SPD Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தம் 15 கிர் வளர்ப்பு கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தாண்டி ஹெச்எஃப் மாடுகள், கலப்பின மாடுகள், ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுகள், அதை தாண்டி நாட்டின மாடுகள், கிர், காங்கிரேஜ், காங்கேயம் இது மாதிரியான மாடுகளும் விற்பனைக்கு இருக்குங்க. இந்த வீடியோவில் இதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாடுகள் வாங்குறதுக்கான லோன்ஸ் எதனா தேவை அப்படின்னாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் நம்ம சேனலை. ஸோ டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ், மாடு சேல்ஸ் மெஜாரிட்டியாக வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான மாட்டை நீங்களே கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு மொத்தம் 15 கிடாரி கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதாவது கிர் கிடாரி கன்றுகள் ப்ரீடில், அதாவது பாவ்நகர் பிளட் லைன் கிடாரி கன்றுகள் எல்லாமே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுகள் தாங்க. இந்த கன்றுகள் எல்லாமே வந்து தலைச்சங்கீத்துக்கு ஒரு 10 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கக்கூடிய மாடுகளாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 10 லிட்டர் தலைச்சனுக்கு கறக்குதுன்னா ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு 12 லிட்டர், 14 லிட்டர் இது மாதிரியான வேரியேஷனில் இருக்கும். மினிமம் 10 லிட்டர் கறவையில் இருக்குது. தலைச்சனுக்கு ஒரு 12 லிட்டர் கறவை கொடுக்குற அளவுக்கும் இருக்குங்க. மொத்தம் 15 கிடாரி கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. நமக்கு மோஸ்ட்லி என்கொயரி வர்றது என்ன அப்படின்னாக்கா, இந்த நாட்டு மாடுகள் தேவை, அதுவும் கன்று வளர்ப்புக்கு தேவை, அது கிர் மாடுகள் தேவை அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க. பெரிய பெரிய பண்ணையாளர்களும் கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. வீட்டு தேவைக்கு மாடு வேணும், A2 மில்க்குக்காக மாடு பார்க்குறேன், அதுவும் கன்று வளர்ப்பு முறையிலேருந்து பார்க்குறேன் அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. மொத்தம் 15 கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. 15 கன்றுகளும் சுழி சுத்தம் கொண்ட கன்றுகளாக இருக்குங்க. அதே போல் இதில் இன்னொரு ஆஃபர் ஒன்று தராங்க. ஒரு 5 கன்றுகளோ இல்லை 10 கன்றுகளோ வாங்குறீங்க வளர்ப்புக்காக அப்படின்னா, ஸோ உங்களுக்கு ஒரு காளையை வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம். அந்த இனச்சேர்க்கைக்காக ஒரு காளையை நாம் ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. அந்த காளையும் பியூர் பாவ்னர் பிளட் லைன் காளையாகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டுக்காரர். சரி, இந்த அனைத்து மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் அரவிந்த் கௌசேவா அப்படின்ற ஃபார்மில் இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட மாதத்துக்கு வந்து ஒரு ஒரு பேட்ச் இறங்கும்போது நம்ம வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோங்க. நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும் எப்பப்போ வீடியோ போடுறோம் அப்படின்றத. இவங்களோட பர்டிகுலர் வீடியோ வந்து மாதத்தில் ஒரு முறையோ 2 முறையோ நம்ம கண்டிப்பாக அப்லோட் பண்ணிட்டே வரோம். ஒரு ஒரு பேட்ச் புது வரவாக மாடுகள் வர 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 நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்குங்க. இப்போதைக்கு புது வரவாக ஒரு 15 கிர்கிடாரி கன்று குட்டிகளும், எப்போவுமே கலப்பின பசுக்களும் இல்லை வந்து ப்ரீடில் இருக்கக்கூடிய ஹெச்எஃப் பசுக்களோ ஜெஸ்ஸி பசுக்களோ எல்லாமே அவைலபிள் தாங்க. அதே போல் கிர் மாடுகளும் அவைலபிள் இருக்குங்க. அதாவது ஒரு 14 லிட்டர் கறவை திறனில் காலக்கன்றோடு இருக்குது, கிடாரி கன்றோடு இருக்குது, எல்லாமே பியூர் பாவ்நகர் பிளட் லைன் கிர் மாடுகள் இருக்குங்க. அதை தாண்டி சாகிவால் மாடு வேணுனாலும் இறக்கி தரலாம், காங்கிரேஜ் மாடு வேணுனாலும் இறக்கி தரலாம். உங்களுக்கு எந்த மாடு உங்களுக்கு நீங்கள் தேவை, ஒரு நாட்டு மாடு எது தேவைன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை நல்ல ஒரு குவாலிட்டியாக அதிக கறவை திறனில் ஒரு கலப்பின மாடுகள் வேணும்னு நினைக்கிறீங்கனாலும் எந்த மாடுனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதை தாண்டி எனக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் வேணும் அப்படின்னா PMEGP இல்லைனா நபார்ட் லோன்ஸ் இது எல்லாம் இது மூலியமாகவும் நீங்கள் இதுக்காக எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா அது மூலிமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து உங்களுக்கு லோன்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இதை தாண்டி உங்களுக்கு ட்ரைனிங்ஸும் ஃப்ரீ ட்ரைனிங்ஸும் அவைலபிள் தாங்க. ட்ரைனிங் சொல்லும்போதே ஃப்ரீ தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்று வளர்ப்பு முறையோ, ஒரு மாடு வளர்ப்பு முறையோ, ஒரு கறவை எப்படி அதிகரிக்கிறது, ஒரு ஷெட்டு எப்படி அமைக்கிறது, ஒரு மாடு எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறது, மாடு பல்லு பார்த்து எப்படி எடுக்கிறது, சுழி பார்த்து எப்படி எடுக்கிறது, ஒரு பண்ணைக்கான ஒரு பயிற்சியை நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ இதுக்கு வந்து பேமெண்ட்லாம் எதுவும் வாங்குறது கிடையாது. நீங்கள் வந்து நம்மள்ட்ட மாடு வந்து எடுக்கலைனாலும் சரிங்க, நீங்கள் மாடு எப்படி வளர்க்குறது அந்த வளர்ப்பு முறை பயிற்சி கூட நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. What ever நீங்கள் எதுனாலும் நீங்கள் நேராக அரவிந்த் கவ் ஃபார்ம் வாங்க, வந்து உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மேபி நீங்கள் வீடியோ காலில் பார்த்தீங்கன்னா அந்த மாடு வீடியோ காலில் பிடிச்சி நேரில் வந்து பார்க்க உங்களுக்கு செட் ஆகாமல் போகலாம். ஸோ நேரில் வந்து பார்த்து கறவையில் இருக்கக்கூடிய மாடு நல்லா குணமாக இருக்கா, 4 காம்பில் பால் வருதா, உங்களுக்கு என்ன கன்று வேணும், இது எல்லாமுமே நீங்கள் பெட்டராக நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத நீங்கள் நேரில் போய் பார்த்து சொல்கிற விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது போல் உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட்டடாக மாடு சேல்ஸ் வீடியோ போட்டு வரோம். உங்களோட மாடு சேல்ஸ் வீடியோ நம்ம சேனல்லே போடலாங்க. நன்றி.